எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு சிம்பிளான lunch recipe தான் பார்க்க போகிறோம். அதுவும் முட்டை வச்சு ஒரு சூப்பர் ஈஸியான சிம்பிள் இன்க்ரீடியன்ஸோட ஒரு அருமையான rice recipe தான் காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு கடாயில் 2 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, சின்ன துண்டு பட்டை, 3 கிராம்பு, 1 ஏலக்காய் போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்ல வாசனை வர வரைக்கும் 2-3 நிமிஷத்துக்கு வறுத்துக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விடுங்க. ஆறுனதும் மிக்சி ஜாரில் போட்டு நல்ல பவுடராக அரைச்சிக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சிருங்க. நெக்ஸ்ட்டு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி, அடுத்து 1 டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, 2 பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு வெங்காயம் மெலிசா நறுக்குனதை சேர்க்குறேன். வெங்காயத்தை நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணுறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், நான் வந்து ஒரு நல்ல ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணுறேன். வெங்காயம் நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறினதும் 2 தக்காளி பொடியாக நறுக்குனது போட்டு 2 நிமிஷத்துக்கு வதக்குங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் 1 டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டீஸ்பூன் அரைச்ச மசாலா பவுடரை ஆட் பண்ணுறேன். மீதியை நம்ம அப்புறமா யூஸ் பண்ணுவோம். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இந்த மாதிரி மசாலாவை ஓரமாக நகர்த்திட்டு சென்டரில் குழி மாதிரி பண்ணிக்கோங்க. இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெயை ஊற்றி நெக்ஸ்ட் 6 முட்டையை உடச்சி ஊற்றுங்க. ஒரு முட்டை சின்னதாக இருக்கிறதுனால நான் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா முட்டை ஆட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் மேலே கொஞ்சமாக உப்பு, மிளகுத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மிளகாய்த்தூள் தூவி கடாயை மூடி வச்சு மீடியம் லோ ஃப்ளேமில் 1 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. 1 நிமிஷத்துக்கு அப்புறம் மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்க. லைட்டாக மசாலாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கடாயை மூடி 2 நிமிஷத்துக்கு வேக விடுங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டை மசாலா வந்து நல்லா வெந்து ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஃப்ளேமை இன்க்ரீஸ் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் அரைச்ச மசாலா பவுடரை ஆட் பண்ணுறேன். எக்ஸ்ட்ரா மசாலா பவுடர் இருந்தால் நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சு எப்போ வேணும்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள்.
நான் 1 கப் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது வேக வச்ச பாஸ்மதி ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அரை கப் வெங்காயத்தாள் பொடியாக நறுக்கினதை சேர்க்குறேன், ஒரு க்ரன்ச்சினஸ்க்காக. உங்ககிட்ட வெங்காயத்தாள் இல்லைன்னா நீங்கள் கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி கூட சேர்த்துக்கலாம். ரைஸையும் மசாலாவையும் சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது வந்து பசங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ ரொம்ப ஈஸியாக சிம்பிள் இன்க்ரீடியன்ஸில் நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த egg rice ஒரு எக்ஸலண்ட் lunch box recipe கூட, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எதுவுமே தேவையில்லை, நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of our home cooking book is now available on our website 21frames.in. I'll give you the link in the description. You can go and check it out. The book is currently available only in India for now, so you can place your orders on 21frames.in.